வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் வெயின் டயர் எழுதின ஒரு அருமையான புத்தகத்தை பத்தி விரிவாக அலச போறோம். அதோட பேரு What do you really want for your children? அதாவது உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க உண்மையில என்னதான் விரும்புறீங்க. இந்த புத்தகத்தோட வழிகாட்டுதல்ல ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கான ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறோம். இது முதல்ல அவங்க மனசுக்குள்ள ஒரு வலுவான கோட்டையை கட்டுறதுல தொடங்குது. அதுதான் தன்மதிப்பு.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த புத்தகத்தோட மைய கேள்வி ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. பெத்தவங்க தம் பிள்ளைங்களுக்கு உண்மையில என்ன விரும்புறாங்க? இதுக்கு பெரும்பாலான பதில் வெற்றி, பணம், ஒரு நல்ல வேலை அப்படின்னு தான் இருக்கும்.
ஆமா, அதுதான் பொதுவான எதிர்பார்ப்பு.
ஆனா டயர் கேக்குற கேள்விதான், உங்க பிள்ளைங்கள வெற்றி பெறும் எந்திரங்களா உருவாக்குறீங்களா, இல்ல வாழ்க்கைய தைரியமா எதிர்கொள்ற முழுமையான மனிதர்களா வளர்க்குறீங்களா? அந்த முழுமையான மனிதரைத்தான் அவர் No-Limit பர்சன், அதாவது எல்லையற்ற திறனுள்ள மனிதர்னு சொல்றாரு.
கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. சரி, அப்போ அந்த பயணத்தோட முதல் படி மனசுக்குள்ள ஒரு கோட்டைய கட்டுறது, அதாவது தன்மதிப்பை உருவாக்குறதுல இருந்து ஆரம்பிப்போம். இதுதான் அந்த புத்தகத்தோட மிக அடிப்படையான கருத்து இல்லையா? ஐக்யூ, திறமையை விட இது ரொம்ப முக்கியம்னு டயர் சொல்றாரு.
ஆமா, இதுதான் அஸ்திவாரம். ஆனா பல நேரங்கள்ல பெற்றோர்கள் தங்களையும் அறியாம இந்த அஸ்திவாரத்தை பலவீனப்படுத்திடுறாங்க. டயர் சுட்டிக்காட்டுற சில பொதுவான தவறுகள் இருக்கு. முதலாவது, குழந்தையின் ஒரு செயல் தவறா இருக்கும்போது நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நீ ஒரு கெட்ட பையன் இல்ல கெட்ட பெண்னு முத்திரை குத்துறது.
ஒரு நிமிஷம், இது ஒரு சின்ன வார்த்தை வித்தியாசமா தெரிஞ்சாலும் இதோட தாக்கம் ரொம்ப ஆழமானதுன்னு நினைக்கிறேன். அதாவது செயல்தான் தப்பு, ஆனா குழந்தை தப்பு இல்ல. இந்த வேறுபாட்டை புரிய வைக்காதப்போ அந்த குழந்தை தன்னை முழுவதுமாவே ஒரு தவறான நபரா பார்க்க ஆரம்பிச்சிடும் இல்லையா?
நிச்சயமா, அது அவங்களோட ஒட்டுமொத்த ஆளுமையே குறை சொல்ற மாதிரி ஆயிடும். ரெண்டாவது தவறு, தொடர்ச்சியா அவங்கள விமர்சிக்கிறது. இது அவங்க புதுசா எதையாவது முயற்சி செய்ய விடாம ஒருவித பயத்தை கொடுத்துரும்.
செய்யலாமா வேணாமான்னு ஒரு தயக்கம் வந்துடும்.
ஆமா. மூன்றாவது, உடல் ரீதியான பாசத்தை, அதாவது தொடுறது, அணைக்கிறது, இது எல்லாம் காட்டாம இருக்கிறது. இது தங்களை அன்பு செய்ய தகுதியற்றவங்கன்ற எண்ணத்தை அவங்களுக்குள்ள விதைச்சிடும்.
நான்காவதா ஒன்னும் இருக்கு, மத்த குழந்தைகளோட ஒப்பிடுறது. இன்னைக்கு சோஷியல் மீடியா காலத்துல இது இன்னும் மோசமா இருக்குன்னு நினைக்கிறேன். பெற்றோர்கள் மத்தவங்க பிள்ளைகளோட சாதனைகளை பார்த்து தன் பிள்ளைகளை ஒப்பிடுறது ரொம்ப அதிகமாயிடுச்சு.
மிக முக்கியமான ஒரு புள்ளி அது. அவனப்பார் இவனப்பார்னு சொல்றது அவங்களோட தனித்தன்மையை முழுமையா நிராகரிக்கிறதுக்கு சமம். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தனித்துவமான மலருங்கிறத இது மறக்கடிக்குது. சரி, இதெல்லாம் செய்யக்கூடாதவேன்னா அந்த தன்மதிப்புங்கிற கோட்டையை வலுவா கட்ட நாம என்ன செய்யணும்?
அதை கேட்கத்தான் நானும் காத்துட்டு இருக்கேன். இந்த புத்தகம் அதுக்கு என்ன வழிகளை காட்டுது?
சில சக்தி வாய்ந்த உத்திகள் இருக்கு. முதலாவது, புதிய முயற்சிகளை ஊக்குவிக்கிறது.
குழந்தைங்க தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, புது விஷயங்களை முயற்சி செய்ய தூண்டணும். தோல்விங்கிறது அவமானம் இல்ல, அது கத்துக்கிறதோட ஒரு பகுதின்னு அவங்களுக்கு உணர்த்தணும். அதனாலதான் டாயர் சொல்றாரு, ஒரு போட்டிக்கு பிறகு குழந்தைகிட்ட நீ ஜெயிச்சியான்னு கேக்குறத விட விளையாட்ட ரசிச்சியான்னு கேக்குறது தான் சிறந்ததுன்னு.
அப்படியென்றால் ஒரு போட்டிக்கு பிறகு நீ ஜெயிச்சியான்னு கேட்கறது தப்பு. அதுக்கு பதிலா அந்த விளையாட்டுல உனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி எதுன்னு கேட்கறது அந்த குழந்தையின் அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி இருக்குமா?
அருமையான கேள்வி. அதுதான் சரியான அணுகுமுறை. இது முடிவை தாண்டி அந்த செயல்முறையை மதிக்க கத்துக் கொடுக்குது. ரெண்டாவது உத்தி அவங்களோட முயற்சியை பாராட்டுறது. பரிசுகள், மதிப்பெண்களை விட அவங்க போட்ட அந்த உண்மையான முயற்சியை மனதார பாராட்டணும்.
ஓ, அப்போ ரிசல்ட்டை விட எஃபர்ட் தான் முக்கியம்.
ஆமா, நீ 100 மார்க் வாங்குனது சந்தோஷம். ஆனா அதுக்காக நீ தினமும் 2 மணி நேரம் கஷ்டப்பட்டு படிச்சியே, அதுதான் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்றது அவங்க உழைப்புக்கு நாம கொடுக்கற அங்கீகாரம்.
அடுத்து வர்ற கருத்து தான் எனக்கு ரொம்ப சவாலானதா தோணுது. சலிப்பு ஒரு தேர்வுங்கிறது. அதாவது போர் அடிக்குதுன்னு குழந்தைங்க சொல்றது குறைந்த தன்மதிப்போட அறிகுறி என்கிறார் டயர். இத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நாம சாதாரணமா போர் அடிக்குதுன்னு சொல்றோம். ஆனா டயர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குழந்தை அப்படி சொல்லும்போது அதோட அர்த்தம் என்னோட நான் தனியா இருக்கிறது எனக்கு பிடிக்கலங்கிறது தான். தன் மேல மதிப்புள்ள ஒரு குழந்தை தனியா இருக்கிற நேரத்தை கூட ஆக்கப்பூர்வமா பயன்படுத்திக் கொள்ளும். ஒரு புத்தகம் படிக்கும், படம் வரையும், இல்ல சும்மா கற்பனை உலகத்துல சஞ்சரிக்கும்.
ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு குழந்தை போர் அடிக்குதுன்னு சொன்ன அடுத்த நொடி கையில ஒரு ஐபேட்ல ஃபோன் கொடுக்கப்படுது. பெற்றோர்கள் அந்த சலிப்பை ஒரு பிரச்சனையா பாக்குறாங்க. ஆனா டயர் அதை ஒரு வாய்ப்பா பார்க்க சொல்றாரு, அப்படிதானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. சலிப்புங்கிறது ஒரு தேர்வு. அந்த நேரத்துல செய்யறதுக்கு பல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இருக்குன்னு அவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். அது அவங்களோட கற்பனை திறனை வளர்க்கும். கடைசியா மிக முக்கியமான உத்தி, இது ஆங்கிலத்துல கேட்ச் தெம் டூயிங் சம்திங் ரைட்னு சொல்லுவாங்க.
அதாவது அவங்க தப்பு செய்யறதுக்காக காத்திருக்காம.
ஆமா, அவங்க சரியா செய்யற ஒரு சின்ன விஷயத்த கூட பிடிச்சு உடனடியா பாராட்டணும்.
இது நாம வழக்கமா செய்யறதுக்கு நேர் எதிரானது. ஒரு குழந்தை 10 விஷயங்கள் சரியா செஞ்சு ஒரு தப்பு செஞ்சா நம்ம கவனம் முழுசும் அந்த தப்பு மேலதான் இருக்கும். ஆனா நீங்க சொல்றது அந்த சரியா செஞ்ச 10 விஷயங்கள்ல ஒன்னையாவது கவனிச்சு பாராட்டணும்னு.
ஆமாம், நீ சாப்பிட்ட தட்டை நீயே கொண்டு போய் வச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிற மாதிரி ஒரு சின்ன பாராட்டு அவங்க தன்மதிப்புல ஒரு பெரிய நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சரி, இப்போ குழந்தையின் மனசுக்குள்ள அந்த தன்மதிப்புங்கிற கோட்டை வலுவா கட்டப்பட்டுடுச்சு. அவங்க தோல்வியை கண்டு பயப்படல, தங்களை மதிக்கிறாங்க. ஆனா இது போதுமா? அவங்கள நாம இந்த உலகத்துல தனியா விடும்போது மத்தவங்களோட கருத்துகள், விமர்சனங்கள் அவங்கள பாதிக்காதா? இங்க தான் சுயசார்புங்கிற அடுத்த கட்டம் முக்கியமாகுதுன்னு நினைக்கிறேன்.
அருமையான இணைப்பு.
சுயசார்புங்கிறது ஒரு குழந்தைக்கு உணர்ச்சி ரீதியான ஒரு கவசத்தை கொடுக்கற மாதிரி. மத்தவங்களோட வார்த்தைகள் அம்புகளா வந்தாலும் அந்த கவசம் அவங்கள பாதுகாக்கும். அந்த கவசத்தை அவங்களே உருவாக்க கத்து கொடுக்கறது தான் பெற்றோரோட வேலை. இதுல ஒரு 3 முக்கிய கருத்துகள் இருக்கு.
அது என்னன்னு பாப்போம்.
முதலாவது தேர்வின் சக்தி. அதாவது குழந்தைங்க அவங்க உணர்வுகளை அவங்களே தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். அவன் அழ வச்சிட்டான்னு ஒரு குழந்தை சொல்லும்போது அது ஒரு பொதுவான புகார்.
ஆமா, இது பெரியவங்க கூட செய்யறது தான். என் கோபத்துக்கு அவர்தான் காரணம், என் சோகத்துக்கு இந்த சூழ்நிலை தான் காரணம்னு நம்ம மத்தவங்க மேல பழிய போடுறோம்.
சரியா சொன்னீங்க. ஆனா டயர் என்ன சொல்றாருன்னா, குழந்தைகிட்ட அவனோட வார்த்தைகளை உன்னை வருத்தப்பட அனுமதிக்க நீதான் தேர்ந்தெடுத்தாய்ங்கிறத மெதுவா புரிய வைக்கணுங்கிறாரு. இது அவங்க உணர்ச்சிகளோட கட்டுப்பாட்டை அவங்க கையில எடுக்க உதவுது.
படலையா? அது அவங்க உணர்வுகளை நம்ம மதிக்கலங்கிற மாதிரி ஆகாதா? ஒருத்தன் உன்னை அடிச்சதுக்கு நீ ஏன் அழற, அது உன் சாய்ஸ்ன்னு சொல்ற மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி. இங்கதான் நுணுக்கம் தேவைப்படுது. நாம அவங்க உணர்வுகளை நிராகரிக்கல. உனக்கு வலிக்கிறது எனக்கு புரியுதுன்னு முதல்ல அவங்க உணர்வை அங்கீகரிக்கணும். அதுக்கப்புறம் ஆனா அவன் உன்னை எவ்ளோ நேரம் காயப்படுத்தணுங்கிறத நீதான் தீர்மானிக்க முடியும்னு புரிய வைக்கணும். இது உடனடியா நடக்காது. ஆனா இந்த எண்ணத்தை விதைக்கிறது காலப்போக்குல அவங்களுக்குள்ள ஒரு மன உறுதியை கொடுக்கும்.
புரியுது. இது ஒரு தற்காப்பு கலையை கத்துக் கொடுக்கிற மாதிரி. அடுத்த கருத்து அங்கீகார தேவையை தவிர்க்கிறது. இதுவும் இன்னைக்கு உலகத்துல மிக கடினமான ஒண்ணு.
உண்மைதான். மற்றவர்களோட, குறிப்பா நண்பர்களோட அங்கீகாரத்துக்காக ஏங்குறது தேவையற்றது. சுய அங்கீகாரம், அதாவது செல்ஃப் அப்ரூவல் தான் முக்கியம்னு புரிய வைக்கணும். சுவாரஸ்யமா, யார் மத்தவங்களோட அங்கீகாரத்தை பத்தி அதிகம் கவலைப்படலையோ அவங்களுக்கே அது அதிகமா கிடைக்குதுன்னு டயர் சொல்றாரு. இது ஒரு முரண்பாடான உண்மை.
இது பெரியவங்களுக்கு கூட பொருந்தும். நாம எதை துரத்துறோமோ அது நம்ம விட்டு விலகி ஓடுது. மூன்றாவது கருத்து பழி சுமத்துறத பத்தி.
ஆம், பழி சுமத்துவதை ஒழித்தல். இது தேர்வின் சக்தியோடு தொடர்புடையது. மத்தவங்க மேல பழி சுமத்துறது பொறுப்பை தட்டி கழிக்கிற ஒரு செயல்.
ஆசிரியர் சரியில்லாததால தான் மார்க் குறைஞ்சது, இல்ல அவன் தான் சண்டையை ஆரம்பிச்சான், இந்த மாதிரி வாக்கியங்கள்.
ஆமா, இதெல்லாம் பொறுப்பை துறப்பதோட அடையாளங்கள்.
ஆனா சில சமயங்கள்ல ஆசிரியர் உண்மையிலேயே பாரபட்சமா இருக்கலாம், இல்ல இன்னொரு குழந்தை தான் சண்டையை ஆரம்பிச்சிருக்கலாம். அந்த மாதிரி நேரங்கள்ல கூட பழிய போடக்கூடாதுன்னு சொல்றது நியாயமா?
இதுதான் என்னோட அடுத்த கேள்வியா இருந்துச்சு. இதுலயும் ஒரு நுட்பமான வேறுபாடு இருக்கு. நடந்ததை மறுக்க தேவையில்லை. ஆமா, ஆசிரியர் செஞ்சது சரியில்லைதான். ஆனாலும் அடுத்த தேர்வுல இதை எப்படி சரி செய்யறதுங்கிறது உன் கையில இருக்குன்னு சொல்லலாம். அல்லது அவன் சண்டைய ஆரம்பிச்சிருந்தாலும் நீ எப்படி பிரதிகரிக்க ஆற்றினாய்ங்கிறது உன் தேர்வு. இதோட நோக்கம் சூழ்நிலைகளோட கைதியா இல்லாம அவங்க வாழ்க்கையோட சாலகரா அவங்கள மாத்துறதுதான்.
ஆக தன்மதிப்புங்கிற கோட்டை, சுயசார்புங்கிற கவசம் ரெண்டும் கிடைச்சிடுச்சு. இப்போ அந்த பிள்ளை உலகத்தை எதிர்கொள்ள தயாராயிடுச்சு. இந்த பயணத்தோட இறுதி இலக்கு என்ன? இது நம்ம இந்த புத்தகத்தோட உயர்வான இலக்குக்கு கொண்டு வருது. நோக்கமுள்ள வாழ்க்கைய வாழ்ற ஒரு குழந்தைய உருவாக்குறது.
ஆமா, இது வெறுமனே சந்தோஷமா இருக்கிறது பத்தி மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது பத்தியும் பேசுது. இத விளக்க டயர் ஆப்ராம் மாஸ்லோவின் தேவை வரிசை கிரமத்தை ஒரு வழிகாட்டியா பயன்படுத்துறாரு.
மாஸ்லோவின் பிரமிட் நம்ம பள்ளியில படிச்சது. அதோட அடியில உணவு, தண்ணீர், பாதுகாப்பு மாதிரியான அடிப்படை தேவைகள் இருக்கும். அதுக்கு மேல அன்பு, நட்பு, தன்மதிப்பு மாதிரி உளவியல் தேவைகள் வரும்.
சரி, அதை ஒரு வீடு கட்டுற மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. அஸ்திவாரம் தான் அந்த உணவு, பாதுகாப்பு மாதிரியான அடிப்படை தேவைகள். அதுக்கு மேல எழும்புற சுவர்கள் தான் அன்பு, தன்மதிப்பு போன்றவை. பெரும்பாலானோர் இந்த சுவர்களை கட்டி முடிச்சதோட திருப்தி அடைஞ்சிடுறாங்க. ஆனா டயர் என்ன கேக்குறாருன்னா, அந்த வீட்டின் கூரைய பத்தி, அதோட ஆன்மாவை பத்தி நாம யோசிக்கிறோமாங்கிறது தான்.
வீட்டின் ஆன்மாவா? சுவாரஸ்யமா இருக்கு. அந்த உயர் தேவைகள் என்ன?
அவை உண்மை, அழகு, நன்மை, நீதி, ஆன்மீக விழிப்புணர்வு போன்றவை.
ஓகே.
ஒரு குழந்தை இந்த உயர்மட்டத்துக்கு எப்படி போகுதுங்கிறது தான் கேள்வி. டயரோட பதில், ஒரு நபர் எப்போ தன் வாழ்க்கையோட நோக்கத்தை கண்டுபிடிக்கிறாருன்னா, அவர் தன்னோட சொந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதை நிறுத்தி இந்த உயர் விழுமியங்களை உலகத்துல பரப்புவதற்கு தன்னை அர்ப்பணிக்கும் போதுதான்.
இது ஒரு மிகப்பெரிய மனமாற்றம். அதாவது எனக்கு என்ன கிடைக்குங்கிற கேள்வியிலிருந்து நான் என்ன கொடுக்க முடியுங்கிற கேள்விக்கு மாறுறது. ஆனா உண்மையை பரப்புவது, அன்பாக இருப்பது, இதெல்லாம் நடைமுறையில எப்படி இருக்கும்?
ஒரு அருமையான கேள்வி. அவங்க இனிமேல் உண்மைய தேடுறதில்ல, அவங்களே உண்மையா இருக்காங்க. அவங்க அன்பை தேடுறதில்ல, அவங்களே அன்பா மாறுறாங்க. உதாரணமா, ஒரு No-Limit மனிதர் ஒரு அநீதிய பார்க்கும்போது யாராவது இதை கேட்க மாட்டாங்களான்னு காத்திருக்க மாட்டார். அவரே அதுக்காக குரல் கொடுப்பார். ஏன்னா அவர் நீதியின் ஒரு வடிவமாவே இருக்காரு.
அப்போ அவங்க தங்களை பத்தி சிந்திக்கிறத விட்டுட்டு,
ஆமா, சக மனிதர்களை பற்றியும் உலகத்தை பற்றியும் சிந்திக்க தொடங்குறாங்க. இதுதான் ஒரு No-Limit மனிதனோட உச்சகட்ட நிலை.
தன்மதிப்பில தொடங்கி சுயசார்பை வளர்த்து ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறது. இது வெறும் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கான குறிப்புகள் இல்ல, இது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான தத்துவ மாதிரி இருக்கு.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அதனாலதான் இந்த புத்தகத்தோட இறுதியில ஒரு அருமையான பகுதி இருக்கு. வளர்ந்த பிறகு ஒரு குழந்தை தன் பெற்றோருக்கு கடிதம் எழுதுனா எதுக்காக நன்றி சொல்லும்னு கற்பனையா எழுதப்பட்டிருக்கு. இது ஒருவேளை இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான பகுதியா இருக்கலாம்.
கேட்க ஆவலா இருக்கு. என்ன சொல்லுது அந்த கடிதம்?
அதுல, நீங்க என்கிட்ட நேர்மையா இருக்க கத்து கொடுத்தீங்க, என்ன ஒருபோதும் நச்சரிக்கல, என்ன நானா இருக்க அனுமதிச்சீங்க போன்ற வரிகள் வருது. மேலும், என் தவறுகளுக்காக என்ன ஒருபோதும் அவமானப்படுத்தல, ஒரு தவறுங்கிறது ஒரு கற்றல் அனுபவம்னு புரிய வச்சீங்க, நான் தோத்த போது கூட என் முயற்சியை நீங்க கொண்டாடினீங்க.
வாவ்!
எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க எனக்கு அன்ப கொடுக்கல, நீங்களே அன்பா இருந்தீங்க, அதுக்காக நன்றின்னு முடியுது.
இது இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சத்தையும் சில வரிகள்ல சொல்லிடுது.
ஆமா, நாம விவாதிச்ச தன்மதிப்பு, சுயசார்பு, நோக்கம்னு எல்லாத்தோட இறுதியான விளைவு அந்த கடிதத்துல இருக்கு.
மிக ஆழமான ஒரு அலசல். இறுதியாக நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த புத்தகம் குழந்தைகளை எதிர்காலத்துக்காக தயார்படுத்துற ஒரு திட்டமா பார்க்கல. அவங்கள இப்போதே இந்த நிமிடத்திலேயே முழுமையான மனிதர்களா பாக்குது. அப்படி பார்த்தா உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கைக்கு அவங்கள தயார்படுத்துறத விட்டுட்டு அவங்களோட இன்றைய வாழ்க்கையில அவங்க விளையாடுற விளையாட்டுல, அவங்க சொல்ற கதைகள்ல நீங்க முழுமையா பங்கேற்க ஆரம்பிச்சா உங்க உறவுல என்ன மாற்றம் நிகழும்?